செழியன் பண்ணது தப்பே இல்லை, அவர் பண்ணது சரிதான், நீங்கள் தான் ஆண்டி தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு பாக்கியாவை முறைக்கிற ஜெனிக்கு பாக்கியா சரியான பாடம் புகட்டினா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. கோபி இங்கே என்னதான் செழியன் அடிச்சுட்டு போய் அந்த ஆகாஷ் அடித்தது சரின்னு இங்கே ஜெனி சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியா பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப தப்பு, செழியன் பண்ணது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அவன் சின்ன பையன் ஜெனி, அவனை போய் சரியா அடிச்சிருக்கான், அதுவும் அவன் இப்போ ஹாஸ்பிட்டலில் படுத்த படுக்கையா இருக்கான். இது எப்படி ஜெனி சரியாக முடியும்? அவன் படிக்கிற பையன், அவன் என்ன வேணும்னா பண்ணா, அவனுக்கு தெரியாம பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாம இது ஒன்றும் அவன் மட்டும் பண்ண விஷயம் இல்லை, நம்ம வீட்டு பொண்ணும் தான் அதில் பண்ணியிருக்கா. அப்படி இருக்கும்போது இவளை அடிக்காம அவனை மட்டும் அடிக்கிறது எந்த விதத்துல நியாயம் ஜெனி? இல்லை ஆண்டி, என்னதான் நீங்க சொல்லுங்க, என்னால் அதை ஏற்றுக்கவே முடியாது ஆண்டி. செழியன் ஒரு அண்ணனா தன் தங்கச்சிக்கு துரோகம் நடந்துருச்சு, தன் தங்கச்சி தப்பான வழியில போயிடக்கூடாதுன்னு தான் போய் கேட்டாரு, அடிச்சாரு. இதை தப்புன்னு சொன்னீங்கன்னா சத்தியமா என்னால் ஏற்றுக்க முடியாது ஆண்டி. ஃபர்ஸ்ட் நீங்க அவர் கை நீட்டி அடிக்கிறதான் வச்சுக்காதீங்க அப்படின்னு ஜெனி சொல்லிட்டு மாடிக்கு போயிறாங்க. பாக்கியாவால் இங்கே ஒன்றுமே பேச முடியல. ஈஸ்வரியும் பார்த்துக்க பாக்கியா, நீ பண்றது தப்புன்னு வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. இவ்வளவு நாள் ஜெனி நீ பண்ற எல்லாத்துக்கும் ஆமா ஆமான்னு மண்டி ஆட்டினான், ஆனா இன்னைக்கு ஜெனியே நீ பண்றது தப்புன்னு சொல்றா அப்படின்னா நீ தப்பாதான் நடந்துட்டு இருக்கன்னு இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோ பாக்கியா அப்படின்னு ஈஸ்வரன் சொல்லிட்டு மாடிக்கு போயிறாங்க. இங்க பாக்கியா ரொம்பவுமே மனசுடைஞ்சு போயிருக்காங்க. என்ன இவங்க எல்லாரும் நான் பண்ண தப்புங்கிறாங்க, அப்போ செழியன் பண்ண தப்பு இல்லையா, கோபி பண்ண தப்பு இல்லையா? அவன் சின்ன பையன், அவனை அடிச்சு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலை படுக்க வச்சுருந்துருக்காங்க. அப்போ அவனுக்கு நடந்தது அநியாயம் இல்லையா? ச்சே, ஏன் எல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்னு பாக்கியா மனசுடைஞ்சு போயிருக்காங்க. அப்போ இனியா வந்து, அம்மா சாரிம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னால் தானே உங்களுக்கு இப்போ இவ்வளோ பிரச்சனையும். பாவமா ஆகாஷ், நீங்கள் சொன்னதும் நான் தான் சொல்லிட்டேனேம்மா, இனிமே ஆகாஷ்கிட்ட பேச மாட்டேன்னு. அப்புறம் ஏம்மா டேடியும் அண்ணனும் போய் இப்படிலாம் பண்ணாங்க? பாவமா ஆகாஷ், அவன் இப்போ எப்படிம்மா இருக்கான், பரவாயில்லையாம்மா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை இனியா, கண்டிப்பாக அவன் சரியாயிடுவான், ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இவங்க பண்ணுறதுலாம் தப்பு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் இனியா. நீ மட்டும் இந்த மாதிரி பண்ணாமல் இருந்தானா பாரு, இதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்கிறது, நம்மளால யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது இனியா, அப்படி தான் நடந்துக்கணும். ஆனால் இன்னைக்கு ஒன்னால பாவம் அங்கே அவன் அடிவாங்கி கிடக்குறான், அது தப்பு தானே அப்படின்னு இங்கே பாக்கியா பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு இங்கே பாக்கியா போய் சமைக்கிறாங்க. சமைச்சிட்டு இருக்கும்போது இனியா இங்கே ஃபீல் பண்ணுறான். என்னன்னா, பாவம் ஆகாஷ் நம்மளால இப்போது அடி வாங்கி ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அவனை போய் பார்க்கலாமா, பாவம் தானே, அவன் ஆரம்பத்தில் இதெல்லாம் தப்பு வேண்டான்னு ஒதுங்கி தானே போனான், நாம தானே போய் போய் அவனை வாண்டடாக பேசினோம், இன்னைக்கு நான் பண்ண தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிக்கிறது எந்த விதத்துல நியாயமாக இருக்குது, இது ரொம்ப தப்பு, நாம் போய் நேராக பார்த்து ஆகாஷ்ட பேசணும் அப்படின்னு இனியா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தா இங்கே ஜெனி போய் ஆகாஷ் அடித்ததை பற்றி செலியன்ட்ட பேசுகிறாங்க. செலியா, ஆன்ட்டி பண்ணது ரொம்ப தப்பு செலியா, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன் ஆன்ட்டி இப்படி நடந்துக்கிறாங்க? இனியாவுக்காக தானே நீ போய் அவனை அடித்த, ஆனால் ஆன்ட்டி பேசுறதை பார்த்தா இவங்களே நீ பண்ணது தப்பு, இவன் போய் ஒரு பையனை அடிச்சிட்டான் அப்படின்னு இவங்களே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க போலக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு இங்கே ஜெனி ஆகாஷை பற்றி செலியன்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கோபி வராரு, ஈஸ்வரியும் வராங்க. வரவும் ஆன்ட்டி இங்கே இவளை ஜெனியை பார்த்து, ஈஸ்வரி பாத்தியா உங்கள் அத்தை என்ன பேச்சு பேசுகிறான்னு, அவ பண்ண சரியான், தோலுக்கு வளர்ந்த புள்ளைய போய் யாராவது கை நீட்டி அடிப்பாங்களாமா சொல்லுமா? அதுவும் அவன் யாரு? இந்த வீட்டில் எச்சி பாத்திரம் கழுவுற ஒரு வேலைக்காரி பையன், அவன் வந்து நம்ம வீட்டு பொண்ணை லவ் பண்ணுறானா, அதை தட்டி கேட்க போனதுக்கு செலியனையே தப்பு பேசுகிறா, இவன் என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு இங்கே ஈஸ்வரின்னு சொல்ல, ஜெனி ஒன்னே, ஆமாம் பாட்டி, என்னால் இதை மட்டும் ஏற்றுக்கவே முடியல. ஆன்ட்டி இவ்வளோ நாள் பேசுறதெல்லாம் கரெக்டாக பேசுவாங்க, ஆனால் இந்த விஷயத்தில் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்காங்க. எனக்கு என்னமோ ஆன்ட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் இருக்கவங்க எது பண்ணாலும் தப்பாக இருக்குது, அதுவே அவங்க பண்ணால் சரிங்கிறாங்க. என்னால் அதை மட்டும் ஏற்றுக்க முடியல பாட்டி, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் எல்லார் முன்னாடியும் இப்படி செலியை பண்ண தப்புன்னு சொல்லி அடிக்கிறாங்க. இதுவே செலியன் இல்லாமல் அந்த இடத்துல வேறு யார் பண்ணியிருந்தாலும் சரின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து செலியனை பிடிக்கல பாட்டி, ஏன்னா செலியன் அங்கிளுக்கு சப்போர்ட் பண்ணுறான்ல, அதனால தான் அவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து பிடிக்கல, அதுதான் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு இங்கே ஜெனியும் சொல்கிறாங்க. இங்கே பேசி முடிச்சுட்டு ஜெனி அப்புறமா கீழே வராங்க. வரும்போது பாக்கியா, ஜெனி சாப்பிடுமா வாமா அப்படின்னு கூப்பிட, இல்லை ஆண்டி எனக்கு சாப்பாடெலாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா என்னாச்சு ஜெனி, இன்னும் அதையும் நினச்சிட்டு இருக்கியா? சரி ஜெனி நீ வா சாப்பிட்லாம் வா அப்படின்னு சொல்லவும், இல்லை ஆண்டி நீங்கள் பண்ண தப்பு ஆண்டி, எல்லார் முன்னாடியும் நீங்கள் செலியனை கை நீட்டி அப்படி அடிச்சிருக்க கூடாது ஆண்டி, ஆனால் நீங்கள் அடிச்சிங்க, அதுக்கு ஒரு சாரி கூட சொல்ல மாட்டீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஆண்டி, நீங்கள் ஃபஸ்ட்டு செலியன்ட்ட சாரி கேளுங்க, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன். என்ன என்ன ஜெனி, என்ன நீ புரியாமல் பேசிகிட்டு இருக்க? நான் என்ன வேணும்னு அவனை அடித்தேன்? அவன் போய் அவன் அடிச்சிருக்கானே, அவன் சின்ன பையன் தானே, அவனுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா யார் ஜெனி பதில் சொல்ல முடியும்? சப்போஸ் அவங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா யோசிச்சு பாரு, அதில் கஷ்டப்பட போகிறதும் பாதிக்கப்பட போகிறதும் செலியன் தானே, அது ஏன் ஜெனி உனக்கு புரிய மாட்டேது? என்ன ஆண்டி பேசுகிறீங்க, இல்லை என்ன பேசுகிறீங்க? அப்போது நீங்களே போய் அவங்கள்ட்ட சொல்லிட்டு வருவீங்களா, என் பையன் உங்களை பையனை அடிச்சிட்டான், நீங்கள் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, தூக்கி உள்ளே வச்சிருவாங்க அப்படின்னு விட்டா நீங்களே போய் சொல்லிட்டு வருவீங்க போலியா ஆண்டி? ஏன் ஆண்டி இப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இந்த வீட்டில் இருக்கவங்க பண்ணால் மட்டும் தப்புன்னு தோணுமா? வேறு யார் பண்ணாலும் தப்பாக தெரியாதா? அவன் நம்ம வீட்டு பொண்ணு லவ் பண்ணியிருக்கான், அது உங்களுக்கு தப்பாக தெரியல, அதை போய் தட்டி கேட்ட என் புருஷன் பண்ணது தப்பாக தெரியுதா? ஏன் ஆண்டி இப்படி செல்ஃபிஷாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு ஜெனி பேச, உடனே இங்கே பாக்கியா ரொம்ப கோவப்படுறாங்க. என்ன ஜெனி பேசுகிற, இல்லை நீ என்ன பேசுகிற? இதுவே கோபி அந்த ராதிகாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ராதிகாவை இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தப்போ அங்கிள் பண்ணுறது தப்பு, சரியில்லை அப்படின்னு நீயும் தானே உங்கள் அங்கிள் திட்டின. அப்போது நீ எனக்கு தானே சப்போர்ட் பண்ண. ராதிகா மேலே என்ன பண்ண முடியும்? ராதிகா மட்டும் என்ன பண்ணுவாங்க? அங்கிள் ஏமாத்திருக்கார் ராதிகாவை, ராதிகாவும் வழி இல்லாமல் ஏமாந்துட்டாங்க. அத்தை ராதிகாவை திட்டும்போது அவங்க மட்டும் என்ன பண்ண முடியும்? எல்லாத்துக்கும் காரணம் அங்கிள் தானேன்னு நீ தானே சப்போர்ட் பண்ண. அப்போது அங்கிள் ராதிகானா உனக்கு ஒரு சட்டம், அதுவே செழியன் இனியானா உனக்கு ஒரு சட்டமா? எப்படி ஜெனி எப்படி நீ செல்ஃபிஷாக யோசிக்க ஆரம்பிச்ச? அதுவும் நீ எப்போதும் என்ன மாதிரி கரெக்டாக இருப்பேன்னு நினச்சேன். ஆனால் நீ கூட இப்படி செல்ஃபிஷாக யோசிப்பேன்னு சத்தியமாக நான் நினைக்கல ஜெனி. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு ஜெனி. தப்பு யார் பண்ணாலுமே தப்பு தான் ஜெனி, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ. நீங்கள் எல்லாருமே விக்னேஷை இங்கேருந்து அடித்து ஓட விட்டுட்டோம்னா எல்லாம் சரியாக நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் விக்னேஷை போட்டு அடித்து இப்போது விக்னேஷ் ஹாஸ்பிட்டலில் இருக்கான். இது வந்து ஜெனிக்கு தெரிஞ்சு, சாரி இனியாவுக்கு தெரிஞ்சவனே அவன் எப்படி ஃபீல் பண்ண தெரியுமா? பாவம் என்னால் அவன் கஷ்டப்படுறான், என்னால் தானே அடி வாங்கினான், எல்லாமே நான் தானே காரணம் அப்படின்னு அவள் ஃபீல் பண்ணுறா. அந்த ஃபீலிங் தான் அடுத்தது அவளை அவன் மேலே இன்னமும் அளவுக்கு அதிகமாக அன்பை கொடுக்க வைக்கும். இது காதல் இல்லைனாலும் சத்தியமாக காதலாக மாறும். தனக்காக ஒருத்தன் அடி வாங்குறான் அப்படிங்கும்போது எந்த பொண்ணும் அவளை விட மாட்டா. நீ பண்ணுறியே, தனக்காக தான் புருஷன் அடி வாங்கினா எப்படி கொதிக்கிற, அதே மாதிரி தான் இப்போது இனியாவுக்கு கொதிக்கும். ஆக மொத்தம் சாதாரணமாக பழக்கத்தை நீங்கள் இப்போது பெரிய லெவல் பழக்கமாக மாற்ற போகிறீங்க. அதை தான் நான் ஆரம்பத்தில் சொல்கிறேன். இது சாதாரண விஷயம், இந்த வயசில் எல்லாருக்கும் வர்றது தான். இதை இப்படியே விட்டுட்டிங்கன்னா அதுவும் அப்படியே போயிடும். ஆனால் நீங்கள் உள்ளே பூந்து தலையிட்டு இப்போ விக்னேஷ் அடிக்கணும்னு அடித்து அவன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அந்த விஷயம் இனியாவுக்கு தெரிய வந்து இனியா எப்படியாவது போய் விக்னேஷை பார்க்கணும் போய் பார்த்துட்டானா அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாம் என்ன நினச்சாலும் இனியாவையும் விக்னேஷையும் பிரிக்க முடியாது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் இருக்க போகிறீங்க. அதுக்கு தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், இதெல்லாம் பண்ணாதீங்க, சுமூகமாக பேசி நம்ம முடிச்சிடலான்னு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் நான் பாட்டு தப்புன்னு சொல்கிறீங்களா? ஆக மொத்தம் அப்போது நீங்கள் பண்ணுறது நீங்கள் யோசிக்கலாம் சரின்னு நினைக்கிறீங்க. இல்லை ஜெனி, இவ்வளோ நாள் எங்கள் அத்தை கோபி செழியன் தப்பாக இருக்கான்னு நினச்சேன். ஆனால் நீயும் அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து இப்போ நீயும் தப்பாக இருக்க. இல்லை ஜெனி, நீ யோசிக்கிறது ரொம்ப தப்பு. கண்டிப்பாக நீ ஃபீல் பண்ணுவ. அப்போது வந்து ஆண்டி நீங்கள் சொன்னது சரிதான் ஆண்டி, நான் தப்பாக புரிஞ்சிட்டேன்னு நீயும் தப்பாக உணர்வ. அதுக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக நீ ஃபீல் பண்ணுவ ஜெனி அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.